பேசுறத வீணா பேசக்கூடாது, கருத்துள்ளதா பேசணும். பேச்சு கூட சும்மா நாலு பெண்கள் சேர்ந்தா வீணா சண்டை மூட்டி விடுவாங்க அப்படின்னுவாங்க. அது மாதிரி இருக்கும். நம்ம நினைக்கிறது இப்படிதான் நினைக்கணும். நமக்கு என்ன தேவை? இப்ப ஒருத்தவங்க ஒவ்வொரு துறையில இருக்கிறவங்க அவங்க துறை மூலியமா அணுகலாம். நான் வந்து எனக்கு ஒரு கதை கிடைக்குமா, அது உண்மையான நிகழ்ச்சியா இருக்குமா, அதை எப்படி கொண்டு வரலாம், அப்படிதான் நான் இது பண்ணுவேன். அதே போலதான் நம்ம பாரிஸ் இது பாரிஸ் கார்னர் இதுல வந்து ஒரு ட்ரேல கீழே நான் கால் இல்லாத ஒருத்தர் உட்கார்ந்து கட்டையெல்லாம் தள்ளிட்டு போறாரு. ஆக்சுவலா நான் அங்க வந்து சிக்னல்ல நிக்கிறேன். அவர் வந்து பைசா கேட்டாரு. நான் அப்போ வந்து அவர்கிட்ட ஒரு பத்து ரூபா போட்டேன், அவ்வளவுதான். ஆனா அந்த மைண்ட்ல எனக்கு ஓடிக்கிட்டே இருந்தது. ஆஹ் அந்த அவர் ஏன் அப்படி ஆனாரு அப்படின்னு சொல்லும்போது டாக்டர் எனக்கு எங்க ரிலேட்டிவ்ல ஒருத்தர் டாக்டர், அவர்கிட்ட நான் அதை திருப்பி கேட்கும்போது ஏன் ஆச்சு என்ன ஆச்சு அப்படின்னும் போது அவரு உடைய பிரச்சனை எல்லாம் சொன்னாங்க. அப்ப இது ஏன்னா ஸ்மோக் பண்றாங்க, இது இது அவங்க வந்து என்னென்ன பழக்கங்கள் இருக்கோ அதை.